கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளின் செய்திக்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீத புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்தின் மூன்று மற்றும் நான்காவது வசனங்கள். உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பி அருளும், அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாய் இருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன். தேவனே, என் தேவனே, உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன். சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு மனசுக்குள்ளாக ஒரு பெரிய விருப்பம், பெரிய வாஞ்சை. அது என்ன வாஞ்சை? தேவனிடத்திற்கு பிரவேசிக்க வேண்டும், அவரை துதிக்க வேண்டும். தேவ சமூகத்தை தாவீது அளவுக்கு அதிகமாக நேசித்தார். பாருங்க, தாவீதுக்கு சகோதரர்கள் இருந்தார்கள், தாய் தகப்பன் இருந்தார்கள், அநேக மனைவிகள் இருந்தார்கள். ஆனா அவர்கள் எல்லாவற்றை காட்டிலும் கடவுளுடைய சமூகத்தில் தரித்திருப்பதையே அவன் அதிகமாக விரும்பினான். மற்ற எல்லாரை பார்ப்பதை காட்டிலும் தேவனை பார்ப்பதையே அவன் பெரிதாக எண்ணினான். தாவீதுனுடைய ஜெபத்தை பாருங்கள். ஆண்டவரே, உம்முடைய வெளிச்சத்தையும் உம்முடைய சத்தியத்தையும் அனுப்பி அருளும். தேவனுடைய வெளிச்சம் எது? தேவனுடைய சத்தியம் எது? அதுதான் நம்முடைய கரத்துல தவழுகிற வேத வார்த்தை. இந்த வேத வார்த்தைக்கு அநேக வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல கொடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை வெளிச்சம். இந்த இருளான இருதயத்துல இந்த வேதம் என்று சொல்லக்கூடியதான வெளிச்சம் வரும்போது அங்க இருக்கதான இருள் அகன்று போகிறது. இந்த இருதயத்தில் இருக்கதான பாவ இருளை அகற்றுகிற ஒரே வல்லமை இந்த வசனம் என்று சொல்லக்கூடியதான சத்தியத்திற்கு மட்டுமே உண்டு. ஆகையினால்தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே, உம்முடைய வெளிச்சம் என்று சொல்லுகிற வசனத்தையும் உம்முடைய சத்தியம் என்று சொல்லுகிறதான வார்த்தையையும் எனக்கு நேராக அனுப்பும். பாருங்க, வேறு எதையும் அவன் தேவனிடத்துல கேட்கவில்லை. தேவனிடத்துல கேட்கிற காரியத்தை பாருங்கள். உம்முடைய வார்த்தையை எனக்கு அனுப்பும், உம்முடைய வசனத்தை எனக்கு அனுப்பும். அந்த அளவுக்கு வசனத்தின் மேலே அவன் அளவில்லாத தாகத்தை வைத்திருந்தான். எதற்காக ஆண்டவரே உம்முடைய வசனத்தை எனக்கு அனுப்பும் என்று தாவீது கதறுகிறார்? அந்த வசனம்தான் ஒரு மனிதனை தேவனுக்கு நேராக நடத்தும். பாருங்க, நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நாம் தேவன் அண்டையில போக முடியாது. எந்த அளவுக்கு வசனம் நமக்குள்ளாய் காணப்படுகிறதோ, எந்த அளவுக்கு வசனத்தின் வெளிச்சம் நமக்குள்ளாய் காணப்படுகிறதோ, வசனத்தின் வெளிப்பாடு நமக்குள்ளாய் காணப்படுகிறதோ, அந்த அளவுக்கு அந்த வசனம்தான் நம்மை தேவனை கிட்டி சேரும்படிக்கு தள்ளுகிறது. வசனம் இருதயத்தில் இல்லாம தேவ சமூகத்துக்கு ஒரு மனிதனும் கடந்து போக முடியாது. ஆகையினால்தான் தாவீது சொல்லுகிறார், உம்முடைய வெளிச்சத்தையும் உம்முடைய சத்தியத்தையும் அனுப்பி கொண்டே இருங்க ஆண்டவரே. அப்போதான் அந்த வசனம் என்னை உம்மண்டைக்கு நடத்தி செல்லும். உம்முடைய பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக நான் கடந்து வர வேண்டும். இந்த உலகத்துல எனக்கு அடைக்கலமாக வசதியாக அநேக இடங்கள் உண்டு. ஆனால் அவைகள் எல்லாவற்றை காட்டிலும் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தை நான் அதிகமாக விரும்புகிறேன். உம்முடைய வாசஸ்தலத்தை, நீர் தங்குகிற இடத்தை நான் அதிகமாக விரும்புகிறேன். இந்த வெளிச்சமும் இந்த சத்தியம்தான் என்னை உமக்கு நேராக, உம்முடைய பரிசுத்த பர்வதத்திற்கு நேராக, நீர் தங்கி இருக்கிற வாசஸ்தலத்துக்கு நேராக என்னை நடத்தி கொண்டு போகும். ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துல நான் உம்முடைய பலிபீட தண்டையில நான் வர வேண்டும். அந்த பலிபீட தண்டையில வந்து என்னையே பலியாக அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி உம்முடைய பலிபீட தண்டையில நீர் தங்கி இருக்கிற வாச அந்த வாசஸ்தலத்துக்கு வந்து உம்மை பார்க்கும்போது எனக்கு ஆனந்த மகிழ்ச்சி உண்டாகும். பாருங்க, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எப்படி மகிழ்ச்சி கிடைக்கிறது என்று சொல்லி தேவ சமூகத்துல கிடைக்கிற அந்த மகிழ்ச்சிக்கு ஈடாக இந்த உக உலக மகிழ்ச்சி ஒன்றுமே கிடையாது. இந்த உலகத்துல எத்தனையோ பிரகாரமான மகிழ்ச்சிகள் நமக்கு கிடைக்கலாம். ஆனா தேவனுடைய சமூகத்துல தேவனோடு நெருங்கும் போது நமக்கு கிடைக்கிற அந்த சந்தோஷத்துக்கு பேரு ஆனந்த மகிழ்ச்சி. அதை வர்ணிக்கவே முடியாது, வர்ணிக்கிறதற்கு வார்த்தைகள் கிடையாது. அது ஆனந்த மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி தன்னுடைய வாழ்க்கையில எப்போதும் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் தாவீது தேவனிடத்துல கதறுகிறான், உம்முடைய வெளிச்சத்தையும் உம்முடைய சத்தியத்தையும் அனுப்புங்க ஆண்டவரே. உம்முடைய சமூகத்துல வந்து, உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்துல வந்து ஆண்டவரே உம்முடைய ஆனந்த மகிழ்ச்சியை நான் பெற்றுக்கொள்ளுவேன். எப்போதெல்லாம் எனக்குள்ளாக ஆனந்த மகிழ்ச்சி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் சுரமண்டலத்தை எடுத்துக்கொண்டு உம்மை துதிப்பேன். தேவனை நம்மால துதிக்க முடியாது. ஒருவர் துதி துதி என்று சொல்லுவதை கேட்டு தேவனை நம்மால துதிக்க முடியாது. தேவனுடைய வெளிச்சமும் தேவனுடைய சத்தியமும் நமக்குள்ளாய் வரும்போது அதை தேவன் அண்டைக்கு நம்மை நடத்துகிறது. தேவனுடைய பரிசுத்த பர்வதத்துக்கு நம்மை எடுத்து செல்லுகிறது. தேவனுடைய வாசஸ்தலத்துக்கு நம்மை கொண்டு போகிறது. தேவனுடைய பலிபீட தண்டை பக்கத்துல நம்மை நிறுத்துகிறது. அந்த இடத்துல தான் நமக்கு ஆனந்த மகிழ்ச்சி உண்டாகும். அந்த ஆனந்த மகிழ்ச்சி உண்டாகும் போது நம்மை அடக்கி வைக்க முடியாது. நாம் ஆடுவோம், பாடுவோம், நடனம் ஆடுவோம், தேவனை துதிப்போம், தேவனை ஆராதிப்போம். எல்லையில்லாத ஒரு மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை தாவீது தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பெற்றிருந்தார். அதை அவர் பெரிய ஒரு அனுபவமாக கருதினார். இந்த நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல தாவீது இன்னொரு காரியத்தை சொல்லுவதையும் பாருங்க. நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்துல, என் தேவனே, என் ஆத்துமா எனக்குள் கலங்குகிறது, ஆகையால் யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறு மலையிலும் இருந்து உம்மை நினைக்கிறேன். பாருங்க, அவனுடைய ஆத்துமா எதை நினைத்து கலங்குகிறது? எதற்காக அவனுடைய ஆத்துமா காத்திருக்கிறது தேவனை நோக்கி? தாவீது சொல்லுகிறான், யோர்தான் தேசத்திலும் எர்மோன் மலைகளிலும் சிறு மலையிலும் இருந்து உம்மை நினைக்கிறேன். பாருங்க, அவன் அநேக குகைகளில் இருக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது, மலைகளில் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது, காடுகளில் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த சூழ்நிலைகளிலெல்லாம் அவன் என்ன காரியத்தை நினைத்தான் என்று நாம் இந்த வசனத்தின் மூலமாக கண்டு கொள்ள முடியும். காடுகளில் இருக்கும்போது, மலைகளில் இருக்கும்போது, சிறு மலையில் இருக்கும்போது தேவனை நினைத்தான், தேவ பிரசன்னத்தை நினைத்தான், தேவ சமூகத்தை நினைத்தான், தேவ சமூகத்தில் கிடைக்கிற ஆனந்த மகிழ்ச்சியை அவன் நினைத்தான். அந்த அளவுக்கு தேவன் மேல அவனுக்கு ஒரு பெரிய வாஞ்சை. ஆகையினால்தான் தாவீது சொல்லுகிறார், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. பாருங்க, அந்த கதறல் சத்தம் ரட்சிக்கப்பட்டு விடுதலையாக்கப்பட்ட அந்த ஆத்துமாவில் இருந்து வருகிறது. என் ஆத்துமா, நீர் விடுவித்து என்னுடைய ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேலேயே, இந்த உலகத்தின் மேலே இல்லை, உலக ஆஸ்திகள் மேலே இல்லை, உலகத்தின் இச்சைகள் மேலே இல்லை, என்னுடைய ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாய் இருக்கிறது. பாருங்க, இந்த ஆத்துமா மிகவும் மோசமானது. ஆவி மட்டும்தான் தேவனிடத்துல சேர வேண்டும் என்ற உணர்வை நமக்குள்ளாக கொண்டு வரும். இந்த ஆனா ஆத்துமா அப்படி கிடையாது. இந்த சரீரத்தோடு சேர்ந்து கொண்டு உலக காரியங்களில் அது சந்தோஷப்படும். இந்த ஆத்துமா மனம் போன போக்கிலே இருப்பதற்கு ஆசைப்படும். ஆனா தாவீது தன்னுடைய ஆத்துமாவை எவ்விதமாக பக்குவப்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை பாருங்கள். இந்த ஆத்துமாவுக்கு தேவனுடைய வசனத்தை கொடுத்து, வசனத்தை கொடுத்து, வசனத்தை கொடுத்து இந்த ஆத்துமா உலக காரியத்தின் மேல அல்ல, தேவன் மேல தாகமா இருக்கிற அளவுக்கு அந்த ஆத்துமாவை தேவ வசனத்தினால அவன் நிரப்பி வைத்திருந்தான். அவனுக்கு ஒரே ஒரு ஏக்கம், நான் மலையில கஷ்டப்படுகிறேனே, குகைகளில கஷ்டப்படுகிறேனே, காடுகளில கஷ்டப்படுகிறேனே, பாதுகாப்பு இல்லாத இடத்துல கஷ்டப்படுகிறேனே, இதெல்லாம் கிடையாது. ஆண்டவரே, எப்பொழுது உம்முடைய சந்நிதத்துல நான் வந்து நிற்பேன், உம்முடைய சமூகத்துல நான் எப்போது வந்து நிற்பேன், உம்முடைய ஆலயத்திற்கு நான் எப்போது வந்து நிற்பேன். பாருங்க, காடுகள்ல இருக்கும்போது அவனுடைய நினைவை பாருங்க. ஆண்டவரே, உம்மை நினைக்கிறேன். பண்டிகை நாட்களிலே நான் ஒருவேளை என்னுடைய வீட்டில் இருந்தால் ஜனங்களோடு கூட சேர்ந்து அந்த கூட்டத்தோடு கூட வந்து உம்மை துதித்திருப்பேன், உம்முடைய ஆலயத்துக்கு வந்திருப்பேன். ஆனால் இப்பொழுது நான் மலைப்பகுதியில் காணப்படுகிறேன், என்னுடைய சூழ்நிலை அப்படி இருக்கிறது. ஆனாலும் என் ஆத்துமா உமக்காக வாஞ்சித்து கதறுகிறது. ஒரு மான் தண்ணீர் இல்லாமல் இருக்காது, தண்ணீருக்காக அது கதறும், தண்ணீர் கிடைக்கிற வரைக்கும் கதறிக்கொண்டே இருக்கும். அதை தான் தாவீது சொல்லுகிறார், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உம்மையும் உம்முடைய பிரசன்னத்தையும் உம்முடைய வாஞ்சியையும் வாஞ்சித்து கதறுகிறது. ஆண்டவரே, எப்பொழுது உம்முடைய தேவாலயத்துக்கு வருவேன், எப்போது உம்முடைய முகத்தை பார்ப்பேன், எப்போது உம்மோடு கூட பேசுவேன், எப்போது உம்முடைய சத்தத்தை நான் கேட்பேன் என்ற ஏக்கம் அவனுக்குள்ளாக அதிகமாகி கொண்டே இருந்தது. இந்த தேவனுடைய சமூகத்தை இந்த அளவுக்கு தாவீது விரும்புகிறதற்கு, இந்த அளவுக்கு அவனுடைய ஆத்மா இந்த தேவன் மேல வாஞ்சியாய் இருக்கிறதற்கு காரணம் என்ன? தேவ ஆலயத்தின் மேல, தேவ சமூகத்தின் மேல இந்த அளவுக்கு வாஞ்சியாக இருப்பதற்கு காரணம் என்ன? பாருங்க, சங்கீத புஸ்தகம் எண்பத்தி நான்காவது அதிகாரத்துல ஒன்று முதல் ஏழு வசனங்கள் வரைக்கும் வாசித்தா நாம் அநேக காரியங்களை கண்டு கொள்ள முடியும். சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். தேவன் இருக்கிற இடம் இன்பமான இடம். சிலர் நினைப்பாங்க, இந்த உலகம்தான் இன்பத்தை தரக்கூடியது, மகிழ்ச்சியை தரக்கூடியது. அது தப்பான ஒரு உபதேசம். தேவனுடைய வாசஸ்தலங்கள் தான் நமக்கு இன்பத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல வாஞ்சையும் தவணுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. பாருங்க, ஆத்துமா தேவன் இருக்கிற அந்த இடத்தின் மேல வாஞ்சையாக இருக்கிறது. அவனுடைய இருதயம், அவனுடைய மாம்சம் ஜீவனுள்ள தேவனை நோக்கி சத்தமிடுகிறதாம். பாருங்க, இருதயம் திருக்கானது, அது பாவம் செய்கிறதற்கென்று துடிக்கும். மாம்சமும் அப்படிதான். ஆனால் தேவனுடைய வசனம் ஒரு மனிதனுக்குள்ளாய் இருக்கும்போது அவனுடைய ஆத்மா மட்டுமல்ல, அவனுடைய இருதயமும் அவனுடைய மாம்சமும் கூட தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுமாம். அடுத்தபடியாக சொல்லுகிறத பாருங்க. என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பலிபீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே. தேவனுடைய பலிபீடங்கள் அண்டையில அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கிற கூடும் கிடைத்ததாம். தாவீது என்ன காரியத்தை எல்லாம் பார்க்கிறான் என்று பாருங்கள். அந்த குருவிக்கு, அந்த குருவி குஞ்சுக்கு அந்த தேவனுடைய பலிபீடங்கள் அண்டையில இருக்கிற ஒரு மேலான ஒரு அனுபவம் இருக்கிறது. அங்கேயே தங்குகிற ஒரு சிலாக்கியம் அதற்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் எனக்கும் கூட அப்படிப்பட்ட ஒரு சிலாக்கியம் கிடைத்தால் நன்றாக இருக்குமே. அந்த குருவியை போல அந்த தேவனுடைய பலிபீட தண்டையில கூடு கட்டி எப்போதும் அங்கேயே தங்கி இருக்கிற ஒரு அனுபவம் இருந்தா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் என்று அவன் கற்பனை செய்து பார்க்கின்றான். அவன் சொல்லுகிறதை பாருங்கள். உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டே இருப்பார்கள். தேவனுடைய சமூகத்துல காத்திருக்கிற பிள்ளைகள், தேவனுடைய சமூகத்துக்கு வருகிற பிள்ளைகள் பாக்கியவான்கள். ஏன்னா எப்பொழுதும் அவர்கள் தேவனை துதித்து கொண்டே இருப்பார்கள். தேவனுடைய சமூகத்துல, தேவனுடைய வாசஸ்தலத்துல வரும்போது நமக்கு இன்பம் கிடைக்கிறது மட்டுமல்ல, ஆனந்த மகிழ்ச்சி கிடைக்கிறது மட்டுமல்ல, அவருடைய சமூகத்துல நமக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. அவர் நமக்கு அரணாக இருக்கிறார், அவர் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, தேவனை துதிக்கும் போது, தேவ சமூகத்துல கடந்து வரும்போது தேவன் நமக்கு பலத்தை கொடுக்கிறார். அதை தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். எதற்காக தாவீது தேவ சமூகத்தை வாஞ்சித்தான் என்பது இப்பொழுது தெரிகிறது அல்லவா? அங்கு ஆனந்த மகிழ்ச்சி இருக்கிறது. அந்த தேவ சமூகம் என்பது இன்பத்தை தரக்கூடியது. அந்த தேவ சமூகத்துல தேவனை கம்பீரமாய் துதித்து பாடலாம். தேவனுடைய சமூகத்துல நமக்கு அடைக்கலம் கிடைக்கிறது. தேவனுடைய சமூகத்துல துதித்து கொண்டே இருக்கும்போது தேவனுக்குள்ளாக நாம் பெலன் கொள்ளுகிற பிள்ளைகளாக மாற்றப்படுகிறோம். தேவனுக்குள்ளாக பெலன் அடையும் போது செவ்வையான வழிகளிலே நடப்பது எப்படி என்ற காரியங்களை தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அந்த செம்மையான வழிகளிலே நடக்கிறதற்கு தேவன் நமக்கு பலத்தையும் கொடுக்கிறார். தேவனுக்குள்ளாக தேவ சமூகத்தில் தான் பலனடைய முடியும் என்ற சத்தியத்தை தாவீது அறிந்து இருந்தபடியினால தன்னுடைய வாழ்நாளில் அதிகமான நேரத்தை தேவ சமூகத்தில் காத்திருப்பதற்காகவே கொடுத்து விட்டான். பாருங்க, தேவ சமூகத்துல தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் தம்முடைய பலத்தை கொடுக்கிறாராம். அந்த பலத்தை வைத்து கொண்டுதான் அழுகையின் பள்ளத்தாக்கை நாம் உருவ நடந்து போக முடியுமா? அந்த அழுகையின் பள்ளத்தாக்கை நாம் நீரூற்றாக மாற்றிக்கொள்ள முடியுமா? அந்த அழுகையின் பள்ளத்தாக்கில் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். அந்த அழுகையின் பள்ளத்தாக்கின் அனுபவத்தில் தான் தேவன் யார் என்பதை நாம் கண்டு கொள்ள முடியும். தேவனுடைய பலத்தை இன்னும் அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில நாம் உணர முடியும். இந்த அழுகையின் பள்ளத்தாக்கின் அனுபவத்தில் கடந்து போகிற பலத்தை கர்த்தர் அவருடைய சமூகத்தில் நமக்கு கொடுக்கிறார். அந்த பலன் இருந்தால் தான் நாம் சீயோனில் தேவனுடைய சன்னதிக்கு கடந்து போக முடியும். அந்த தேவ பலனை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு நமக்கு தேவையானது தேவனுடைய சமூகம். ஆபகூக் என்று சொல்லுகிறதான ஒரு மனுஷன் சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க வேண்டும். மூன்றாவது அதிகாரத்துல பதினேழு முதல் பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் அவன் சொல்லுகிறார், அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்தில் மாடுகள் இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்கள் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். பாருங்க, ஆபகூக் சொல்லுகிறத, எல்லாமே அழிந்து போனாலும் நான் தேவ சமூகத்தில் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். ஏனெனில் அவர் என்னுடைய பெலன். அவர் எனக்கு அவருடைய சமூகத்தில் எல்லாவற்றையும் இழந்து போனாலும் எனக்கு பலத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவர்தான் என்னுடைய பெலன். அவர் என்னுடைய கால்களை மான்களுடைய கால்களை போல மாற்றி சின்ன இடத்துல அல்ல, உயர்ந்த ஸ்தானத்தில் நிறுத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். வல்ல பிதாவே, நன்றி சொல்லுகிற சாமி, உம்முடைய சமூகத்தை எங்கள் ஆத்துமா வாஞ்சிக்க வேண்டும். உம்முடைய பரிசுத்த ஸ்தலம் இன்பமானவைகள் ஆண்டவரே. உம்முடைய பலிபீட தண்டையில ஆனந்த மகிழ்ச்சி இருக்கிறது சாமி. எங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உம் மண்டையில கிட்டி சேருகிறதற்கு எங்களை கர்த்தர் பலப்படுத்தும், எங்கள் ஆத்துமாவை பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.